ஐயோ சும்மா இருங்க, உங்க மருமோட்ட போய் கேட்டியல்னா வேற சத்தம் போட போறா.
அட என்ன ஓய், எதுவா இருந்தாலும் இங்க வந்து பேசுங்க ஓய். அங்க நின்று நொய்ய நொய்யன்னு கத்திட்டு இருந்தா எனக்கு என்ன கேட்கும்? எனக்கு என்ன பத்து கையை பன்னெண்டு காலா இருக்கு, எல்லா பக்கமும் ஓடியதுக்கு. எதுவா இருந்தாலும் அங்க வந்து பேசும்.
உன்னையும் எங்க வான்னு சொன்னேன்.
இது சரிப்பட்டு வராது, என்னன்னு போய் கேட்டுட்டு வருவோம். நம்மள நிம்மதியா ஒரு பச்சை திங்க விட மாட்டான் அந்த மனுஷன். என்ன ஓய், என்ன பிரச்சனை உமருக்கு? என்னத்துக்கு வாழு வாழுன்னு இங்க கிடந்து கத்திட்டு அடக்கியாரு? நான் அடுப்பங்கரையில வேலை தானே செய்யேன், சும்மாவா இருக்கேன்? உங்க அம்மா கண்ணுக்கு நான் என்னைய பார்த்தா சும்மா இருக்க மாதிரி தான் தோணுது, உமருக்கும் சும்மா இருக்க மாதிரி தான் தோணுது. என்ன
பாரு, தேவையில்லாதெல்லாம் பேசாத. இது என்னது?
என்னது இதுனா பார்த்தா தெரியல, கரித்துணி. இப்போ என்னத்துக்கு நீ கரித்துணியை எடுத்து வச்சுக்கிட்டு நின்று ஆடிக்கிட்டு இருக்கியரு? இதை எதுக்கு போட போறீரு?
பெரிய பொண்ணு, இதுக்கு ஒன்றும் கறி துணி கிடையாது. கபோர்டுக்குள்ள இருந்து எடுத்து ஏன் அண்டர்வேரு.
இந்த இத்து போன கரித்துணியை யாரு கபோர்டுக்குள்ள கொண்டு வச்சது?
பைத்தியக்காரி, இது நான் போன மாசம் வாங்கின அண்டர்வேரு, நல்ல அண்டர்வேரு. எலி கடிச்சு நாசம் பண்ணி வச்சிருக்கு. நான் உன்னை என்ன சொன்னேன்? எலி மருந்து வாங்கி தந்தோம்ல, எலிக்கு கொஞ்சம் மருந்தை வையின்னு சொன்னா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? எலி மருந்தை வச்சுக்கிட்டு
எலி மருந்து வச்சுட்டேங்க. இப்போ எலி தொல்லை கொஞ்சம் இல்லாம இருந்துச்சே.
நல்லா இல்லாம போச்சு போ. நான் கபோர்டை திறந்தா ரெண்டு காலுக்குள்ள ஓடுது கிடந்து. இந்த அண்டர்வேரை தூக்கிட்டு அதுகிட்ட சண்டை போட்டு நான் இதை புடிங்கிருக்கேன்.
எங்க அது ஆத்திர அவசரத்துக்கு போட்டுட்டு போகுமா இருக்கும். அதை என்னத்துக்குங்க நீங்க புடுங்கனியா அதுகிட்ட இருந்து? போன போதும் விட வேண்டியது தானே. இதை வேற அலங்கார பொருள் கணக்கா தூக்கி வச்சுக்கிட்டு தூரம் போடுங்க இனிமே.
ஆமா, ஆசைப்பட்டு அதை நான் தூக்கி வச்சிருக்கோம்ல, தூக்கி எங்கேயும் கொண்டு போடு. முத அதை எலி தொலைக்கு ஏதாவது ஒரு வழியை பாரு சொல்லிட்டேன் அம்மா. இல்லைன்னா கபோர்டுல இருக்க அவ்வளவு துணியை நாசமாயி போவோம். என் துணியை தான் அவ்வளவும் கிடைக்கி, உன் துணிட்ட ஒன்னும் வர மாட்டேங்கு.
என் துணியெல்லாம் நான் பந்துசா வச்சு பூட்டிட்டேனே, எப்படி வரும்?
அதான் உன் துணியை நல்லா பந்துசா வச்சு பூட்டிட்டு என் துணியை அந்த ஆள போட்டு வை. ஒன்னத்துக்கு ஆகாம போட்டுருன்னு அவ்வளவும். நான் பிடிச்ச அவ்வளவு எலியும் உன் சேலை துணிக்குள்ள போட்டுருவேன் பாத்துக்க.
போட்டேன்னா புதுசாக அப்புறம் நீ தான் வாங்கி தரணும்.
போ, அவங்க அண்ணன் வீட்டுல போய் வாங்கிட்டு நான் அடிச்சு பத்துவேன் உன்னையுமே.
சரிங்க சரிங்க, கோவப்படாதீங்க. எலி மருந்து வச்சிருவோம் வச்சிருவோம். போங்க போங்க, இனிமே கை காலை கழுவிட்டு லுங்கியை மாற்றிட்டு வாங்க.
எங்க லுங்கில என்ன எத்தனை ஓட்டை ஆயிரம் காலத்து ஓட்டை போட்டு வச்சிருக்கா என்னமா தெரியல, அதை போய் பார்க்கணும்.
லுங்கியில் ஓட்ட போட்டிருந்தா கறி துணிக்கு கிழிச்சு எடுத்துக்கிடலாம், அதையும் கொண்டாங்க. அடுப்பங்கரையிலையும் துணி நிறைய தேவைப்படுது. கிச்சன் மேடையெல்லாம் துடைக்க, அடுப்பு துடைக்க கறி துணியெல்லாம் தேவைப்படுது. கொண்டாங்க கொண்டாங்க.
ஆமா, அவ்வளவு நல்ல துணியையும் எலி கிழிச்சுக்கு ஓட்டை போட்டு வைக்கும். உனக்கு அவ்வளோத்தையும் நான் அடுப்பங்கரைக்கு தாரேன்.
அட வேண்டாததை தாங்க, நல்லா இருக்கதை வச்சுக்கிடுங்க. யார் நல்ல துணியை கேட்டா?
லட்சக்கணக்கில் வீட்டுக்கு செலவு பண்ணி வீட்டை போட்டாச்சா எலி துள்ள எங்க இருந்து தான் வருதுன்னு தெரியல. இந்த எலிக்கு ஒரு வழி பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த பிரிச்சாலியை பாத்துக்கிடுறேன்.
இன்னும் நம்ம வீட்டில் இருந்து எலி தொல்லை ஓயலையா? அன்னைக்கு தான் நான் கோயிலில் போய் அதுக்கு எல்லாம் எலிக்கு தேவையானதெல்லாம் கொடுத்துட்டேனே, பரிகாரம் பண்ணிட்டேனே. ஒரு நாள் விநாயகர்கிட்ட எலிகிட்ட இருந்து பிடுங்கினதுக்கு இன்னுமா எலி தொல்லை நம்ம வீட்டில் இருக்குது போமண்டுக்கு. சரி, ஏதாவது ஒரு வழி பண்ணுவோம். எலி மருந்து கொஞ்சம் கிடக்கும், எலி மருந்து போட்டு எதையாவது ஒன்று வைப்போம், ஏதாவது மாட்டோம்.
அட உன் மருமவ மாதிரி என் மருமவள நினைச்சியா? அவ குடுமி என் கையில. இப்ப என் மோகனும் வீட்டுல தான் இருக்கான். அதனால அவ நான் என்ன சொன்னாலும் செய்வா. இப்ப பாரு, போய் அடுத்து போட்டு வாங்கிட்டு வாரேன். அதனால நீங்க இங்கே இருங்க, நான் இந்த வாரேன். காப்பி கிப்பி பச்சி கிச்சி எல்லாம் வரும். இப்போ பாத்துக்க, பாத்து கத்துக்க. உன் மருமவளையும் எப்படி அவ குடுமிய கைக்குள்ள வச்சுக்கிடணும்னு. என் மருமவன் என் மோகனை கைக்குள்ள வச்சிருக்கா, அவன் குடுமிய கையில பிடிச்சுக்கிட்டு. அதனால அவளை கைக்குள்ள வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். அது சரி.
இந்த மாவுல இதை கலக்கியாச்சு. இனிமே ரெண்டு வாழைக்காய இதில் முக்கி போட்டு எடுத்து பொரியில வச்சிட வேண்டியது தான். இன்னைக்கு எலிக்கு சங்கு தான். சரி, இந்த மருந்தை கொண்டு பத்திரமா வச்சிருவோம். வேற எங்கனாவது கைக்கு வாட்டமாக இருக்குன்னு என்னத்தையாவது பவுடர்னு எடுத்து போட்டுட்டாங்கன்னா போச்சு பிள்ளைகளு.
மருமோளே மருமோளே, ஏன் பெரிய பொண்ணு எங்க போனா? அடுப்பங்கரையில அவளத்தையும் அந்தந்தால போட்டுட்டு.
தாத்தே வாரேன்.
ஏன் பச்சி சுட்டியா?
ஆமா, சுட்ட நாள்ல வச்சிருக்கேன் பாருங்க, எடுத்துக்கங்க.
எங்க வச்சிருக்கா? அடுப்புல தான் கிடந்து கருவுது. ஓ இந்தா இருக்கு. இது அப்பவே சுட்டுல வச்சிருப்பா போல இருக்கு. இது ஆறி பையில இருக்கும். நமக்கு நல்லா சூடா வேணுமே. இந்த அடுப்புல கிடக்குல்ல, இதை நம்ம பொரிச்சு எடுத்துட்டு போவோம். நான் உள்ள நாலஞ்சு கிடக்கு போல இருக்கு, அதையும் முக்கி போட்டு எடுத்துட்டு போவோம். நம்ம சுட சுட திங்கலாம்.
இந்த மனசை பாத்ரூமுக்குள்ள நின்றுக்கிட்டு தான் டவல் எடுத்துட்டு வா, அதை எடுத்துட்டு வா, இதை எடுத்துட்டு வான்னு உயிர் எடுப்பாரு. அதெல்லாம் போகும்போதே எடுத்துட்டு போனோன்னு தெரியாண்டாமா.
என்னதே போனவளை காணோம். காப்பியும் சேர்த்து ஆத்திட்டு எடுத்துட்டு போவோம்.
எல்லாத்துக்கும் பெரிய பொண்ணு வேணும். பெரிய பொண்ணு இல்லைன்னா இந்த வீட்டில் ஒரு வேலையும் நடக்காது. இந்த மாமியா கிளவி வேற பச்சி வேணும் நொச்சி வேணும் நிச்ச இருக்கதை எடுத்துட்டு போயிருக்கோம். சரி, நமக்கு ரெண்டு சூடாக சுட்டு திங்கலான்னு பார்த்தா நமக்கு இல்லாமல் போச்சே. என்னனையும் போய் தொலையுதுவே, இதுவை வாயிலையாவது போட்டு சும்மா கிடந்தா சரிதான். அட என்னது இது, பச்சி இங்கே இருக்கு. அப்போ என் கிழவி எதை எடுத்துட்டு போச்சு? நாம இந்த பச்சியை தானே எடுத்துட்டு போச்சுன்னோம்.
பாத்தியா புஷ்பம், சூடா சூடா சுட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன் என் கையால. ஏன் உன் மருமகன் சுட்டு தரமாட்டேன்ட்டால? இல்ல இல்ல, அவ சுட்டு வச்சிருந்தா அதை தான் எடுத்துட்டு போங்க அண்ணா. அது ஆறி போய் இருந்துச்சு, அதனால சுட சுட சுட்டு எடுத்துட்டு வருவோன்னு நான் தான் சுட்டு எடுத்துட்டு வந்தேன். பரவாயில்லையே, தாங்க எல்லாரும் எடுத்து சாப்பிடுங்க. கொண்டா கொண்டா, நல்லா கார சரமா சூப்பரா இருந்துச்சு.
அட இங்க இருந்தா பச்சை மாவு எங்க? நம்ம இதுல தானே வச்சுட்டு போனோம். அதுக்குள்ள எங்க போச்சு இந்த பச்சை மாவு? அட கடவுளே, நோ! ஐயையோ, சாப்பிடாதீங்க யாரும்.
அட என்னத்துக்கு கத்திட்டு அடக்க?
ஐயையோ, உங்க அம்மாவை இப்ப சாப்பிட விடாம தடுத்து நிறுத்தணுங்க.
என்ன பெரிய பொண்ணு நீ இவ்வளவு கேவலமா இருக்க? ஒரு பச்சி கூட எங்க அம்மா திங்க கூடாதா?
அட உங்க அம்மா பச்சி திங்கலாங்க, எலி மருந்தை தான் திங்கப்படாது.
என்னது எலி மருந்தா?
அட ஆமாங்க, நீங்க தானே எலி தொல்லையா இருக்குன்னு சொன்னீங்க. அதனால தான் பஜ்ஜி மாவுல எலி மருந்தை கலக்கி வச்சுட்டு சுட்டு எலிக்கு வைக்கலான்னு பார்த்தேன். அதுக்குள்ள உங்க அம்மா வந்து எலி மருந்துல போட்டு வச்சிருந்ததை கலக்கி அது பச்சி சுட்டி எடுத்துட்டு போயிட்டுங்க.
அட என்ன சொல்ற பெரிய பொண்ணு?
அட என்ன சொல்ற என்ன சொல்றேன்னு இங்கே நின்று பேசிக்கிட்டு இருந்தா உங்க அம்மா பரலோகம் போயிரும். இருங்க போய் காப்பாத்தணும். தமிழ்ல தானே இங்கே சொல்லிக்கிட்டு இருக்கேன் எலி மருந்து சுட்டு தின்னுட்டு போயிட்டுன்னு. இருக்க நல்ல வச்சு எடுத்து தின்னுங்க போங்கன்னா அது எலி மருந்து எடுத்துட்டு போயிருக்கு. ஐயையோ, என்னைய கொலக்கேசில் உள்ள மாட்டி விட்டுரும் போல இருக்கே.
ஐயோ அம்மா சாப்பிடாத.
டேஸ்ட் பிரமாதம்.
டேய் சாப்பிட்றாதீங்க.
ஐயோ என்ன ஆச்சு புஷ்பத்துக்கு?
ஐயையோ, புஷ்பம் பாட்டி பரலோகம் போயிருச்சு.
அம்மா பச்சி சாப்பிட்றாத, எலி மருந்து கலந்துட்டாமா இவா.
என்னது எலி மருந்தா? ஒரு வாய் காப்பி தண்ணிக்கு ஆசைப்பட்டு உயிரை பலி கொடுக்க போயிட்டோமே. ஏ பாதவத்தி, எலி மருந்தையா கலந்த?
ஆமாம்மா, இவ எலி மருந்து கலந்து வச்சதை எடுத்து தின்னுட்டியே நீங்க.
அட பாவி மனுஷா, என் மேல பழிய போட்டு என்னைய கொலக்கேசில் உள்ளதெல்லாம் பிளான் பண்ணிட்டியாரு. நான் நீர் எலி தொல்லையா இருக்குன்னு சொன்னியர்னு எலிக்காக தான் நான் எலி மருந்தை போட்டு பச்சி சுட்டு வைக்கலான்னு பார்த்தேன். அதை உங்க அம்மா எடுத்துக்கொண்டு சுட்டு திங்கன்னு நான் என்ன கனவா கண்டேன்? சுட்டு வச்ச பச்சை எடுத்து திங்கன்னு பார்த்தேன்னா அல்ப சுட சுட வேணும்னு எலி மருந்தை சுட்டு தின்னுட்டு போயிருக்கு. நான் என்ன பண்றது?
ஐயா பியாசன் யாரும் இல்லையா, எல்லாரையும் தூக்க ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போவோம்.
ஆ சரிம்மா, நான் அந்த கார் எடுக்கேன். பெரிய பொண்ணு அவ்வளோரையும் அள்ளி போட்டு வரட்டும்.
எத்தே உங்க வாயிலையும் நொர நொர நல்லது.
ஏலா அது கரை நல்லது, இது நுர நல்லது இல்லலா. எனக்கு அவ்வளவுதான் நினைக்கேன். சங்குதிட்டல நீ.
பெரிய பொண்ணு வண்டியை ஸ்டார்ட் பண்றேன், அவ்வளோரையும் உள்ள அள்ளி போடு.
ஆ போங்க, என்ன இந்த வாரேன், அவளத்தையும் அள்ளி போட்டு கொண்டாரேன். இன்னைக்கு ஊருக்குள்ள ஒரு டெட் பாடி கன்ஃபார்ம்.
அட இது உமா தானே, விரவு பறிக்கிட்டு போறாள், அதிசயமா இருக்கே. ஏ உமா, யார் அது நம்மள கூப்பிடியது? ஆ என்ன பத்திராளியக்கா, ஆளே பார்க்க முடியல, என்ன ரொம்ப பிஸியோ? ஆமா எனக்கு ஒரே வேலை. ஆமா நீ எங்க வரவுலாம் பறிக்கிட்டு வர, எங்க போயிட்டாரா? அவன் தனியா போயிட்டு வர மாதிரி இருக்கு. அது ஒண்ணும் இல்லக்க, கேஸ் ரொம்ப செலவாகுதுல்ல, அதான் வெண்ணி கிண்ணி சூடு பண்ணுனா வெளியே அடுப்புல போட்டு விரவு பத்திச்சு பத்திடலாம்ல, அதுக்குதான் வரவு எடுத்துட்டு வரேன். பரவாயில்லையே, உனக்கு பொறுப்புலாம் வந்துருச்சே. அட நீங்க வேறக்க, பொறுப்பல்ல பருப்பல்ல, கொள்ளைக்கு போனேன். போகும்போது அங்கன கட்டி வச்சிருந்தாவ யாருன்னு தெரியல, அனாமத்தா போட்டு போயிருந்து. அதனால சரி வரவு ஆகுமே நமக்கு வெண்ணி வைக்கிறதுக்குன்னு தூக்கிட்டு வந்தேன். அட பியாதி எடுப்பா, எவ்வளவு கட்டி வச்ச வரவையே நீ தூக்கிட்டு வர? ஆமா நல்ல வரவா இருந்துச்சு, யாரோ வச்சுட்டு போயிருக்காவல, வேற என்னத்துக்கு நினைச்சு நம்ம தூக்கிட்டு போவோம், சரி வரவு ஆகும்னு நினைச்சிட்டு வந்தேன். கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, காரு வேகமா வருது பாருங்க. அட பியாதி எடுப்பா, எவன் எவன் இவ்வளவு வேகமா போறது? பெரிய பொண்ணு பெரிய பொண்ணு வீட்டுக்காரெல்லாம் தான் போறாவே, ஏதோ அவசர அவசரமா போற மாதிரி இருக்கு. அட ஆமா, உள்ளது மாமியாரெல்லாம் தெரியுது, ஏதோ உடம்பு கிடம்பு சரியில்லையே. போனுக்குன்னு கையில வச்சிருந்தா பெரிய பொண்ணுக்கு போன போடு. நான் பெரிய பொண்ணுக்கு போன் அடிக்க கொஞ்சம் இருங்க. ஏன் பெரிய பொண்ணு என்ன உங்க வீட்டுக்காரர் வேகமா வண்டி எடுத்துக்கிட்டு ஓடுறாரு, வண்டிக்குள்ள நீ உங்க மாமியாரெல்லாம் இருந்த மாதிரி இருந்து என்னாச்சு?
அட வண்டிக்குள்ள உங்க மாமியார் எல்லாம் தான் கிடக்கு.
எங்க மாமியாரும் கிடக்கா? அதெல்லாம் என்னவா? கொஞ்சம் பொறுங்கக்கா, ஏதோ ஒண்ணுக்கு நடந்திருக்கும் போல இருக்கு. ஏன் மாமியார்லாம் எதுக்கு அங்க வந்துச்சு? என்னாச்சு?
ஐயே, எல்லாம் ஒட்டுக்கா எலி மருந்து தின்னுட்டு சாவ கிடக்குவே.
என்ன சாவ தேடி கிடக்குவளா? கடவுளே, என்னாச்சு? எலி மருந்து என்னத்துக்கு அதுவா தின்னுச்சுவே? மூணு கலட்டு வெள்ளம் ஒரே அடியா போனா இன்னைக்கு சொர்க்கத்துக்கு போயிடலாம்னு நினைச்சிட்டு இதுவெல்லாம் நரகத்துக்கு தான் போவோம். ஏன்னா என்னன்னு சொல்லி எனக்கு படபடன்னு அடிச்சுக்கிறது நெஞ்செல்லாம். எக்கா நீங்க வேற சும்மா இருங்க அக்கா. எந்த ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போறியே?
ஏதோ ஒரு ஆஸ்பத்திரிக்கு போறோம். போற வழியில போய் சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் சொல்றோம். எல்லாரும் வந்துருங்க.
ஆ சரி சரி. என்ன என்னாச்சு எக்க? எனக்கு அவ சொன்னதுல ஒண்ணும் வழங்கல. எல்லாம் ஒட்டுக்கா எலி மருந்து தின்னுட்டு சாவ கிடக்குவலாம். அதான் ஆஸ்பத்திரிக்கு அள்ளி போட்டு கொண்டு போறாங்க. எந்த ஆஸ்பத்திரின்னு கேட்டா போனாதான் தெரியும். எங்கேனா கொண்டு போய் சேர்க்கம் சேர்த்தப்புறம் சொல்லி வாங்கங்க. ஐயையே, என்னத்துக்கு எலி மருந்து தின்னாங்களா? எதுவும் தெரியாம எதுவும் எடுத்து தின்னுட்டாவளா? என் மாமியார்லாம் பாம்புக்கு பாயசம் வச்சாலே பாயசம் நினைச்சு எடுத்து குடிக்கும். இது என்னத்துக்கு எலி மருந்து எடுத்து தின்னுச்சுன்னு தெரியலையே. எலிக்கு வச்சது எல்லாத்தையும் தான் எடுத்து தின்றுருக்கோம்னு நினைக்கிறேங்கம்மா. மூணு பேருன்றாவ என்னன்னு யாரு அந்த புஷ்பங்கிழவியா இருக்குமோ? ஐயா ஆமா, ஐயா மூணு பேரும் தான் இப்ப சோடியை சுத்திக்கிட்டு தெரியாவே. அவிய பயல்களுக்கு தானே சாந்திக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியலையே விஷயம். இந்தா வீட்டுக்கு போயிட்டு சாந்திக்கு விஷயத்த சொல்லிட்டு வாரேன். நீங்க உங்க ஏதாவது வண்டி ஏதாவது தெரிஞ்சிருந்தா சொல்லுங்க, ஆட்டோ கிட்ட பிடிச்சி போவோம் உங்களோட ஆஸ்பத்திரிக்கு. ஆ சரி, நான் அப்ப இந்த மாடு பத்தி தான் போயிட்டு இருந்தேன். அப்புறம் நான் உங்களுக்கு வேலைக்கார பயில கிடக்கணும்ல, அவன்கிட்ட சொல்லி மாட்டை பத்தி சொல்லிட்டு நான் வாரேன். ஆ சீக்கிரம் வாங்க, நான் தான் போறேன். வீட்டுக்கு போயிட்டு சாந்திட்டு சொல்லிட்டு வரேன். ஆ சரிலா. ஐயே எனக்கு கையும் உடல காலும் உடம்பு இருக்கே. ஏவ சோனி, அம்மைக்கு ஃபோன் பண்ணியா? அம்மா என்ன சொன்னா? அம்மா தோட்டத்துல இருந்து வந்துகிட்டு இருக்கேன், வைய போனான்னு உடனே வச்சுட்டா, வேற ஒன்றும் சொல்லல. அப்படியா? அம்மா நீ என்ன வெங்காயம் வெட்டிக்கிட்டு இருக்க? நான் எனக்கு முட்டை பொரிக்க போறேன், அதுக்கு தான் வெங்காயம் வெட்டிக்கிட்டு இருக்கேன். இப்ப எனக்கும் சேர்த்து வெட்டியிருப்ப. ஆ உனக்கு ஏன் நான் வெட்டணும்? உனக்கு வேணும்னா நீ வெட்டு. நான் எனக்கு மட்டும் வெங்காயம் வெட்டி முட்டை பொரிச்சுக்கிடுவேன்ப்பா. சி ஏன்பா இப்படி இருக்கா? இப்ப நீ காப்பி போட்டுட்டு வந்தியா? எனக்கு காப்பி போட்டு வந்தியா? நீ உனக்கு மட்டும் தானே போட்டு குடிக்க, அப்புறம் என்ன? அது மாதிரி தான் இதுவும். நீ கேட்டிருந்தா உனக்கு நான் போட்டுட்டு வந்திருப்பேன். நீ வேண்டாம்பியே நினைச்சிட்டா எனக்கு மட்டும் ஊத்திட்டு வந்தேன். வேண்டாம் வேண்டாம், நீ ஏன் குடி, நான் எனக்கு மட்டும் முட்டை பொரிச்சுக்கிறேன், நீ உனக்கு வேணா நீ பொரிச்சுக்க. சீ இப்படிலாம் இருக்காதவ. அம்மா இன்னைக்கு என் ஃப்ரெண்டு உடனே மெடிக்கல் பக்கத்துல பார்த்தேன்னு சொன்னா. மெடிக்கலுக்கு எதுக்கு போன நீ? அங்க உனக்கு என்ன வேலை? காலேஜ்ல இருந்து நேரா இங்க பஸ் ஸ்டாண்டுக்கு வரவ பஸ் ஸ்டாண்டுக்கு வர வேண்டியதானே, எதுக்கு மெடிக்கலுக்கு போன? என் ஃப்ரெண்டு எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டா, உன் தங்கச்சிங்க மெடிக்கல்ல நிக்கா என்னன்னு. மெடிக்கலுக்கு எங்க பப்ஸ் வாங்கையா போவாவே? மாத்திரை வாங்க தான் போனேன். மாத்திரையா? உனக்கு என்ன செய்யுது? எனக்கு ஒன்றும் செய்யல. அம்மைக்கு தடுமை அப்படி காய்ச்சல் இருந்துச்சுல, அதான் அவ எப்படியும் ஆஸ்பத்திரிக்கு போயிருக்க மாட்டா, அதான் தடுமை அப்படி மாத்திரை மெடிக்கல்ல கேட்டு வாங்கிட்டு வந்தேன். ஓ அதுக்கு தான் போனியா? ஏன் வேற நீ என்ன நினைச்ச? இல்ல நாய்கிட்ட எங்கேயும் தெரியாம கடிக்கடி வாங்கிட்டு நாய்க்கடி மருந்து எதாவது வாங்கியிருப்பியோன்னு பார்த்தேன். நாய் கடிச்சா வீட்டில் யார்ட்டையும் மறைக்காம ஃபர்ஸ்ட் பெரிய ஆள்கிட்ட சொல்லணும். அப்பதான் டிடி இன்ஜெக்ஷன்லாம் போட்டு சரி பண்ணுவாங்க. தெரியாம மறைச்சி வச்சிருந்தேன்னா அப்புறமா ஏதாவது ஆயிரும்.
இப்போ ரெண்டு மூணு நாள் கூட முன்னாடி கூட நியூஸில் ஒன்று பார்த்தேன். ஒரு அண்ணனுக்கு அப்படிதான் கடிச்சு அந்த அண்ணன் லேசாக விட்டுட்டார் போல, வீட்லேயும் சொல்லலையாம். ஒரு நாய் கடிச்சதுனால அப்படி நாய் மாதிரி ஆகி அப்படி இறந்துட்டாராம். அந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் அப்படியே மாறிடுமா. அதுக்கு தான் சொன்னேன், நீ வேற வாழு வாழுன்னு நாய் மாதிரி கத்துறியா, அதான் ஒருவேளை உனக்கு நாய் கடிச்சிருக்குமோன்னு நினச்சேன். சிவே, நாயெல்லாம் என்ன ஏன் கடிக்க போகுது, வேணா உன்னையே தான் கடிக்கும். வெறி பிடிச்ச கணங்க ஒரு மாதிரி கத்துனியே, அதான் பார்த்தேன். சிப்பாவே எல்லாம் இந்த உழைப்படி உழைப்படி நம்ம தோட்டத்துக்கா போனேன். எல்லாம் ஆமா, நீங்க காலேஜ்ல இருந்து வந்துட்டீங்களா? சோறு கறியெல்லாம் கிடக்கும். நான் துவையில இதுதான் புளி தண்ணியும் தான் வச்சேன். ரெண்டரை சாப்பிடுங்க, வேணா முட்டை கிட்ட வேணும்னா பொரிச்சுக்கிடுங்க. பொரிச்சு ரெண்டு பேரும் சண்டை போடாம சாப்பிட்டுட்டு கிடங்க. அம்மா நான் தான் வந்துடுறேன். என்னம்மா ஏதோ பரபரப்பா இருக்க மாதிரி இருக்க, என்னாச்சு? ஐயா, பெரிய பொண்ணு மாமியார் எலி மருந்து தின்ட்டாவளா, ஏதோ மாமியாருக்கு மருமகளுக்கும் சண்டை போல இருக்கு, ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடி இருக்காவளா. நானும் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். வா உள்ள போய் அந்த என் பர்ஸ் எடுத்துட்டு வா. ஏம்மா என்ன சொல்ற? இந்த எடுத்துட்டு வரேம்மா. இல்ல ஆமா, அதான் ஒரு எட்டு போய் நானும் பார்த்துட்டு வந்துடுறேன். நானும் சரசம், நீங்களுமே வீட்டுல சண்டை போடாம சோறு கறியை தின்னுட்டு கடங்க. புக்கு எல்லாம் எடுத்து படிச்சுக்கிட்டு நான் தான் வந்துடுறேன். ஏம்மா கொஞ்சம் இரு, தடுமுடி மாத்திரை வாங்கிட்டு வந்து உனக்கு எடுத்து தரேன், சாப்பிட்டுட்டு போ. ஐயா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எதா இருந்தாலும் வந்து பார்த்துக்கிட்டியே. நான் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன், என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. ஒரு வாய் நெஞ்செல்லாம் படபடன்னு அடிச்சுக்கிட்டுது. என்னதான் மாமியாருக்கு மருமகளுக்கு சண்டையா இருந்தாலும் எப்படி எலி மருந்தியா திங்குது இந்த பொம்பளை. ஐயே எனக்கு தலையெல்லாம் சுத்துதுன்னு நினைச்சாலே நெஞ்செல்லாம் அடைக்க மாதிரி இருக்கு. ஏம்மா நீ எதுக்கு இப்படி டென்ஷன் ஆகிற, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. அம்மாந்தா கொண்டா கொண்டா போயிட்டு ஓடி வந்துடுறேன். பத்திரமா கதவை பூட்டிட்டு உள்ளே இறங்கலாம். படலையை திறந்து போட்டுட்டு அந்த நீ சோவார போயிடாதீங்க. வேற மாடு வந்துச்சுன்னா ஒண்ணு இல்லாம அவ்வளோ செடியும் மேஞ்சி போட மேஞ்சி. வீட்டை பத்திரமா பாத்துக்கிடுங்க, சண்டை போடாம இருங்க. நான் அந்த வாரேன். ஆ சரிம்மா, ராத்திரிக்குள்ள வந்துருவல்ல? தெரியல, பார்த்துட்டு போன் அடிக்க என்ன. சரி சாப்பிடுங்க. இந்த கொம்மி சொன்னா கேட்க மாட்டா. இவளுக்கு எங்க உடம்பு முடியல, இதுல இவ யாரையோ பார்க்க ஓடியாலாம். எதுக்கு இது தேவையில்லாத வேலை? சரி விடு, போயிட்டு வரட்டும். அவ சொன்னா கேட்கவா போறா? அந்த பாட்டி வேற என்னாச்சுன்னு தெரியலையே. பெரிய பொண்ணத்தை அப்படிலாம் சண்டை போட முடியாவல, வேற ஏன் இப்படி ஆச்சு? மாமியாரும் மருமகன்னா சண்டை இருக்கதான் செய்யும். அதுக்கு நீ இப்படி எளிமை இருந்தாதுங்கிறது உனக்கு நீ அந்த ரமணி வீட்டுக்கு போனா அதுக்கப்புறம் தெரியும். நான் அங்க போனேன்னு வையேன், நான் தான் அதுக்கு எலி மருந்து வைப்பேன். சீப்ப இப்படி எல்லாம் பேசாதவே. வர்றா அவ்வளோ பாசமா? சரி நான் போய் முட்டை பறிச்சு சோறு திங்க போறேன். உனக்கு வேணும்னா இல்ல ஒரு வெங்காயம் தோல் உரிச்சு வச்சிருக்கேன், வேணா நீ வெட்டி தின்னுக்க. நான் எனக்கு மட்டும் தான் முட்டை போடுவேன். இருபது இருந்தா நானும் வாரேன்.